இந்த பேரறிவாளனுடைய பரோல் பரிசீலிக்கப்படும் என்பதை ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இதை தொடர்ந்து ஒட்டுமொத்தமாக 10 வருடங்களுக்கு மேலாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளிலே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், குறிப்பாக என் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த, இஸ்லாம் சமூகத்தை சார்ந்த, மாற்று சமூகத்தை சார்ந்த கிட்டத்தட்ட எத்தனையோ இளைஞர்கள் எதிர்கால வாழ்வே இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த நூற்றாண்டு விழா காணக்கூடிய அந்த இனிய தருணத்திலே இந்த சிறைவாசிகளுக்கும் ஒரு கருணை அடிப்படையிலே விடுப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். இதில் பேரறிவாளனுடைய விடுப்பு விஷயமாக உடனடியாக பரிசீலனை செய்யப்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அவர் விடுதலை பரோலில் வெளியே வருவார், அவருடைய தாய் தந்தையோடு அவர் சில நாட்களை கழிப்பார் என்ற மகிழ்ச்சி எங்களுக்கு மிக உற்சாகத்தை வழங்கியிருக்கிறது. இது முழுக்க முழுக்க தனியரசு அவர்களும் அன்சாரி அவர்களும் நானும் அவர்களும் எடுத்துக்கொண்ட முயற்சி. இதற்காக எத்தனையோ பேர் எத்தனையோ காலகட்டங்களில் முயற்சி எடுத்திருந்தாலும் கூட இது எங்கள் மூலியமாக துவங்கப்பட்டு இதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைத்திருக்கிறது என்பது, எல்லோரும் எதிர்ப்பில்லாமல் ஆதரித்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு மேலும் இது போன்ற சமூக பிரச்சனைகளிலே இருக்கக்கூடிய கலைகளை களைந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு அதிகரித்திருப்பதாக நினைத்து இந்த நேரத்திலே முதல்வர் அவர்களுக்கு, தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு, அம்மான் வழியிலே நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் மூவர் சார்பாகவும் நம் சார்ந்த சமூகத்தின் சார்பாகவும் என் முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
எல்லோரும் ஆதரித்திருக்கிறார்கள்.